Non veg samayal channel நண்பர்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் முதலாவதாக ஒரு சிக்கன் கிரேவி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான meen roast எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மீன் ரோஸ்ட்டுக்கு என்ன மீன் வாங்கியிருக்கிறோம், அதுக்கு மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணி அதை எப்படி சூப்பராக பொரிச்சு எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத பக்குவமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த meen roast செய்கிறதுக்கான வேலைகளை நம்ம ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு Non veg சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா meen roast. மீன் ரோஸ்ட்னா அப்படி சூப்பரான ஒரு meen roast தான் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா மீன் தான், இந்த மீன் தான் ரோஸ்ட்டாக பண்ண போகிறோம். இது மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறை மீன் நம்ம இன்னைக்கு ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கோம். அரை கிலோ மூணு மீன் வந்திருக்கு. மூணு மீனை தான் இன்னைக்கு நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். மீனை வந்து கடையில் போய் கேட்டாலே நமக்கு நல்லா அந்த மாதிரி அந்த குடல் பகுதியை மட்டும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு நமக்கு நம்ம இன்னைக்கு வாலோட வாங்கியிருக்கோம். நீங்கள் வாலை வெட்டியோட வாங்கலாம். நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா கோடு கோடாக போட்டு வாங்கிருங்க. வாங்கிட்டு நம்ம வீட்டில் வந்து ஒரு தடவை நல்லா ரெண்டு தடவை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். மஞ்சப்பாறை, அதாவது மஞ்சப்பாறை இந்த மாதிரி சின்னதாக இருக்கணும். அதுவும் போக ரொம்ப தடியாக இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் நமக்கு மசாலா போட்டு நம்ம எண்ணெயில் வந்து ரோஸ்ட் பண்ணும்போது அது உள்ள வரைக்கும் நல்லா வெந்து நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப தடியாக வாங்கிட்டோம் அப்படின்னா உள்ள வரைக்கும் வேகாது, அது ஒரு மாதிரி சதமானிக்கு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஒல்லியான மீனாக வாங்கினா நல்லாயிருக்கும் நமக்கு ரோஸ்ட்டுக்கு. இப்போ இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம மீன் ரோஸ்ட்டுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். மசாலாவுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி தான் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூனு மிளகுத்தூள், அரை டீஸ்பூனு கரம் மசாலா, அரை டீஸ்பூனு உப்பு, தூள் உப்பு இதான் சேர்த்துருக்கோம். இதோட சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூனு நல்லா அரைச்சது, நைஸாக அரைச்சதை சேர்த்துக்கோங்க. கொத்து கொத்தாக இருக்க வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சதை சேர்த்துக்கோங்க ரெண்டு டீஸ்பூனு. இப்போ வந்து மூணு டீஸ்பூனு எண்ணெய், நம்ம கடலெண்ணெய் இல்லைன்னா பொறிக்க வச்சிருக்கக்கூடிய எண்ணெய், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்து இப்போ இதோட சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதையும் நம்ம இதோட மசாலாவோட சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி முதல் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், நெழு நெழுன்னு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம மசாலா தடவி அதில் நல்லா பிடிக்கிற மாதிரி நிற்கும்.
இப்போ நல்லா அந்த மாதிரி மசாலா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பையும் கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா நம்ம அதில் பூசுகிற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம மஞ்சப்பாறை, இந்த மஞ்சப்பாறை மீனில் நம்ம அந்த மசாலாவை எடுத்து நல்லா அந்த கேப்பில் நல்லா துணிச்சு விடுங்க. உள்ள இடையில நல்லா உள்ள மசாலா போகிற மாதிரி. இந்த முள்ளு முள்ளு இருக்கும், அதனால் பார்த்து தேய்ங்க. லேசாக அந்த மாதிரி பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா கையில் குத்திரும். அதனால் ரொம்ப பக்குவமாக பார்த்து மெதுவாக இந்த மாதிரி தடவி கொடுங்க. நல்லா முழுசாக உள்ள மசாலா இறங்குற மாதிரி நல்லா துணிச்சு விட்ருங்க. ரெண்டு பக்கமும். அந்த ரெண்டு பக்கம் நம்ம நல்லா கீத்து மாதிரி போட்டு விட்ருக்கோம்ல, அதில் நல்லா மசாலா உள்ளே ஏறுற மாதிரி நல்லா தடவி விட்ருங்க. அப்புறம் இந்த நடுவில் உள்ளேயும் லேசாக மசாலாவை தடவி கொடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிற மிச்ச மீன்லையும் நம்ம மசாலா சூப்பராக தடவி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி மூணு மீன் மஞ்சப்பாறை மீன் நல்லா சூப்பராக மசாலா ரெடி பண்ணி தடவி நல்லா ஊற வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரமாவது நல்லா ஊறணும், நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பாறை மீன் மஞ்சப்பாறை நல்லா மசாலாவில் ஊறி போயிருக்கு. அப்படியே நம்ம ரோஸ்ட் போட்டு எடுக்கலாம். ஆமாம், எப்பயும் போல் நம்ம வீட்டில் இருக்க தோசைக்கல்ல தான். தோசைக்கல்லை வச்சுட்டு இப்போ நம்ம கல் சூடாயிருச்சு. சூடானோடனே எண்ணெய் எண்ணெய் வந்து சும்மா ஒரு மூணு டீஸ்பூன் போல் அதில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். மேலே ஒரு இந்த மாதிரி கருவேப்பிலை கொத்தை போட்டுருங்க. எதுக்குன்னா அந்த லைட்டாக கருகாமல் இருக்கும், ரெண்டாவது நல்லா வாசமாகவும் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம மசாலா தடவி வச்சிருக்கக்கூடிய மீன் அப்படியே எடுத்து அப்படியே எண்ணெயில் அப்படியே இறக்கிருங்க. அவ்வளோதான். அப்படியே மிதமான சூட்லேயே வேகணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா மசாலாலாம் ஒட்டி கருக ஆரம்பிச்சிடும். அதனால் மிதமான சூட்லேயும் நல்லா அதை அந்த ரெண்டு பக்கம் பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கும்போது லேசாக மேலே அப்படி லேசாக எண்ணெயை மட்டும் நிறைய விடுங்க. இப்போ நம்ம ஒன் சைடு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம அப்படியே புரட்டி எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து இந்த கருவேப்பிலை இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மீனை வந்து கருகு விடாமல் பார்த்துக்குவோம். அப்படியே மறுபடியும் இந்த பக்கம் அப்படியே மறுபடியும் ரோஸ்ட் ஆகட்டும். ரெண்டு பக்கம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா புரட்டி விட்டு அப்படியே மாறி மாறி புரட்டி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் அருமையாகவும். இப்போ மறுபடியும் இந்த பக்கம் கூட போட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீனை வந்து நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு இங்கிட்ட ஒரு மூணு நிமிஷம், அங்கிட்ட ஒரு மீன் மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி சூப்பராக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அருமையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம் அப்படியேவும். இப்போ நம்ம ரெண்டு மீன் கருவேப்பிலை போட்டு பொரிச்சோம். இப்போ மூணாவது மீன் கருவேப்பிலை போடலாம். நல்லா அந்த மாதிரி குழ குழ நல்லா எண்ணெயை நல்லா கூட கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே நல்லா சூடான உடனே அந்த எண்ணெய் லேசாக அப்படி மேலே ஊற்றினோம்னா அந்த கீழே மேலே இருக்க மசாலும் அப்படியே ஊற்றும். நம்ம எண்ணெயை மேலே மூத்து ஊற்றும் போது அந்த மேலே இருக்க மசாலும் கொஞ்சம் பிரியாமல் வரும். இப்போ நமக்கு ஏற்கனவே மசாலா பிரியாமல் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கல்லில் ஒன்றும் கொஞ்சம் கூட மசாலா ஒட்டலை. அந்த அளவுக்கு நம்ம சொன்ன பக்குவத்தில் மசாலா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மசாலா பிரியாமல் கல்லில் ஒட்டாமல் சூப்பராக ரோஸ்ட் ஆகி வரும். அப்படி எண்ணெயை மோந்து ஊற்றினோம்னா அப்படியே நல்லா மேலேயே பொரிஞ்சு வரும். நல்லா அந்த நீர் சத்து பூரா நல்லா வாங்கிடணும். அந்த எண்ணெயிலே வாங்கி நல்லா வெந்து வந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆனோடனே எடுத்துடலாம். அதை அப்படியே பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே பிச்சாங்கன்னா அப்படியே நல்லா வெந்து எப்படி வந்துருக்கு பாருங்க. நல்லா அருமையாக வந்து வந்து சூப்பராக வந்து நல்லா வெந்து நல்லா மசாலா மசாலா நல்லா பிரியாமல் சூப்பராக இருக்கு. ம் இதே போல் நீங்கள் மசாலா மசாலா எல்லாம் ரெடி பண்ணி சூப்பராக ஒரு meen roast ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துடுறது கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.